இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம். This is Aishwarya Dutta பேசுகிறேன். ரீசென்ட்லி அந்த pollachi Issue பற்றி நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் பார்த்துருக்கேன். பார்த்துட்டு என்னால் தாங்க முடியல, ஒரு இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி அடிக்கடி திருப்பி திருப்பி நிறைய இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஏன்னா ஒரு வாட்டி first of all consumption of drinking is actually very wrong for the people who cannot control, because drink பண்ணிட்டு ஒரு wrong friendship இருந்துட்டு நான் நிறைய தப்பு பண்றாங்க இந்த இந்த ஜெனரேஷனோட பசங்களா. ஏன்னா நான் ஒரு பொண்ணை பத்தி யோசிக்க மாட்டேன். அம்மா இருக்கட்டும், அக்கா இருக்கட்டும், தங்கச்சி இருக்கட்டும், யோசிக்கவே மாட்டேங்குது. ஸோ ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி ஆளுக்கு ஆக்சுவலி ரிமாண்ட் வந்து ரொம்ப சின்ன ஒரு வார்த்தை. ஏன்னா இப்போ நான் பார்த்துருக்கேன், யார் ஒருத்தங்கள் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணாலோ அவ வந்து மேக்சிமம் ரெண்டு மூணு மாசம் தான் ஜெயில இருக்கட்டும். அதுக்கப்புறம் பெயில் வச்சுட்டு நிறைய காசு வாசு எல்லாம் போட்டுட்டு அவ வெளியே வருவேன். ஸோ திருப்பி தப்பு பண்ண போறேன். ஸோ இந்த தப்பு, இந்த ஜெயில், இந்த தப்பு, இந்த ஜெயில் ஒரு ஹேபிட் ஹேபிச்சுவேட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஆள் வந்து ஒரு இந்தியன் போலீஸ்க்கு மேலே இன்னும் பயம் இல்லை, அதுதான் சொல்ல முடியும், பயம் இல்லை. ஸோ இந்த மாதிரி நிறைய போயிட்டு இருக்கு. ஸோ தயவு செஞ்சு இவனுக்கு டிமாண்ட் பண்ணாதீங்க. இவங்க வச்சுட்டு சரியான தூக்கி போடுங்க. And they should die. That's what I should say. They should die. They don't have rights to stay in this world. Thank you very much.
அந்த பொண்ணு அலர்ன குரல் கேட்டதிலிருந்து மனசு பதறுது. என்ன ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசு இருக்குமா? அந்த பொண்ணுடைய குரல்ல இருந்த அந்த அதிர்ச்சி, பயம், நண்பன்னு கூட்டிகிட்டு வந்தவன் தன்னை காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிட மாட்டானாங்கிற தவிப்பு, கண்ணை மூடுற ஒவ்வொரு நொடியும் திரும்ப திரும்ப காதுல கேட்குது. நிர்பயாக்கு நடந்த கொடுமையை எதிர்த்து ஊர் உலகமே ஒன்னா திரண்டப்ப தமிழக முதல்வர் ஒரு அறிக்கையை விடுறாங்க. பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் கொடூர குற்றங்களாக கருதப்பட்டு உயர்மட்ட போலீஸ் அதிகாரிகள் விசாரணை நடத்துவார்கள் அப்படின்னு. அந்த பெண்மணியின் பெயரால் ஆட்சி செய்கிற இந்த அரசாங்கம் எப்படி இவ்வளவு கவனக்குறைவாகவும் மெத்தனமாகவும் இருக்க முடியுது? பெண்ணை பெத்த எல்லாருக்குமே பதறதே, உங்களுக்கு பதறலையா?
குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கும் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்றதுல இருக்கிற மும்முரம், குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு தண்டனையை தமிழக அரசாங்கம் உறுதி செய்யும்னு பொதுமக்கள் கிட்ட சொல்றதுல இல்லையே. ஏன்? வழக்க விசாரிக்கிற எஸ்பி பத்திரிகையாளர் சந்திப்புல புகார் கொடுத்த பெண்ணின் பெயரை தவறுதலா சொல்லிட்டாராம். சரி, அதை விடுங்க. பாதிக்கப்பட்டவரின் அடையாளத்தை வெளியிடக்கூடாதுங்கிற சுப்ரீம் கோர்ட்டின் வழிகாட்டலுக்கு எதிராக அவர் செயல்பட்டாலும் அரசாங்கம் அமைதியாகவே இருக்குது. அடுத்த ரெண்டு நாள்ல பாதிக்கப்பட்ட பெண்ணின் வீடியோ வெளியே வருது. எப்படி? குற்றவாளிகள் வீடியோக்களை அழிச்சிட்டதா காவல்துறை சொல்லும் போது இந்த வீடியோ எப்படி வெளியே வந்தது? முதல்ல வந்ததே அந்த பாதி மறைக்கப்பட்ட வீடியோ, அது எப்படி வெளியே வந்தது? யார் வெளியிட்டது? என்ன காரணம்? பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்கிறேன்னு சொன்ன தலைமையை பாக்கெட்ல போட்டோவை வச்சிருக்கிற நீங்க பெண்களுக்கு எதிராக நடக்கிற இந்த அநியாயத்துக்காக என்ன பண்ணிருக்கீங்க? நான் சொல்லட்டுமா? தன்னுடைய எதிர்ப்பை, கோபத்தை பதிவு பண்ண வந்த மாணவர்களை பலவந்தமா அப்புறப்படுத்திருக்கீங்க. பெண்களை வன்முறையை உபயோகப்படுத்தி பயமுறுத்த முயற்சி பண்ணிருக்கீங்க. நேர்மையான வழியில நியாயமான கோபத்தை பதிவு பண்ண வந்த பெண்கள் கிட்ட முறை தவறி நடந்துக்கிற இந்த காவல்துறையா எங்க பெண்களின் பாதுகாப்பை உறுதி பண்ண போகுது என்று எங்க பொண்ணுங்க கேட்கறது உங்களுக்கு கேட்கலையா மிஸ்டர் சிஎம்? இந்த கேள்வியெல்லாம் உங்களுக்கு. பேரை சொல்றீங்க, வீடியோ விட்டுறீங்க. ஏன் இப்படி நடக்குதுன்னு போராட்டம் நடத்த வர்ற பெண்களை போலீஸை விட்டு அடிக்கிறீங்க. ஆனா உங்க ஆட்சி ஒரு பெண்ணின் பெயரால் தான் நடக்குதுன்னு நீங்க சொல்றீங்க. எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு. மக்கள் நீதி மையத்தின் தலைவராக கேட்கல, ரெண்டு பெண்ணோட அப்பாவா கேட்கிறேன். என்ன பண்ணி இந்த தப்புகளுக்கான பரிகாரம் பண்ண போறீங்க? எந்த பொண்ணும் புகார் கொடுக்க வரக்கூடாதுன்னு வீடியோ வெளியிட்டு மிரட்டுறீங்களோன்னு பயப்படுற சகோதரிகளுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? கட்சி பாகுபாடுகள் எல்லாத்தையும் தாண்டி இந்த கொடூரமான காரியத்தை செஞ்சவங்க மேல இந்த அரசாங்கம் எடுக்க போற நடவடிக்கை நீங்க கொடுக்கிற தண்டனை மட்டும் இல்லை, பெண்களுக்கு எதிரான கொடுமையை எவனாவது செஞ்சா அரசாங்கம் விடாதுங்கிற நம்பிக்கையும் தான். எப்ப செய்ய போறீங்க? இன்னும் எதுக்காக காத்துட்டு இருக்கீங்க? எலெக்ஷன் முடியட்டும்னா. நம்ம நாட்டில் இருபெரும் காவியங்களாக க கருதப்படும் மகாபாரதமும் ராமாயணமும் ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட அவமானத்தை துடைப்பதற்காக ஏற்பட்ட போர்களை பற்றியது. தம் பொண்டாட்டிக்கு ஒண்ணுனாலே போருக்கு புறப்படுற கடவுளர்கள் வாழ்ந்த இந்த நாட்டில் உங்க அம்மாவுக்கே ஏற்பட்ட இந்த அவமானத்தை எப்படி துடைக்க போறீங்க சாமி?